ஒரு முஃமின் அல்லாஹ்வை நெருங்கி அவன் நேசரா ஆகிறதுக்குரிய வழி. இதுல முதலாவது இடத்துல ஜுஹுத் இருக்குது. ஜுஹுதுண்டா துனியாவுடைய பற்றற்ற தன்மை. துனியாவோட பற்றற்ற தன்மையோட அடிப்படையே துனியாதாரிய கண்டு கதி கலங்காத வாழ்க்கை. காரூன், காரூன் இங்காரே தெரியுமா? காரூன், காரூன் சாப பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான். காரூன் தெரியுமா? இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹி ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين. وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إنه لا يحب المفسدين. காரூன் உலகத்துல பெரிய பணக்காரன். குர்ஆன் சொல்லுது, அவன்ட பொக்கிஷங்களுடைய ஸ்டோர்களுடைய சாவிகளை சுமக்கிறதுக்கு மட்டும் பெரிய ஒரு படை தேவைண்டு குர்ஆன் சொல்லுது. இப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு தஃசீர் செய்றாங்க, 70 ஒட்டகங்கள் சுமக்குமாம் அவனுடைய சாவிகளை. அவன் பொக்கிஷங்களுடைய அவன் ஸ்டோர்களுடைய சாவிகளை சுமக்கிறதுக்கு மட்டும் 70 ஒட்டகம் தேவையாம். ஒரு ஒட்டகத்துல எவ்வளவு சுமக்கலும்? ஒரு ஒட்டகத்துல 1000 கிலோக்கு மேல சுமத்தாட்டில். சாவிகள் சுமக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய பட்டாளம் தேவை என்றா எவ்வளவு பெரிய பணக்காரனை. இந்த பணக்காரனை கண்டு உம்மத்து ரெண்டா பிரிஞ்சான். நல்லா கவனிங்க, யாரும் தூங்குவானா? ராவகி நல்லா தூங்கிலும் பயப்படுவானா? என்ன சொன்ன? ரெண்டு கூட்டமா பிரிஞ்சாங்க. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இந்த விஷயம் வாழ்க்கையில விளங்கினாவே அல்ஹம்துலில்லாஹ்ண்டு எல்லாம் விளங்கின மாதிரிதான். ரெண்டா பிரிஞ்சாங்க. ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நரகவாதின்னு சொல்றான், இன்னொரு கூட்டத்தை உலமாக்கல்னு சொல்றான். ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் கொடுத்த பட்டம் என்ன? காரூனுக்கு இல்ல. காரூனை கண்டு உம்மத்து ரெண்டா பிரிஞ்சிச்சு. ஒரு கூட்டத்துக்கு நரகவாதி என்று சொல்றான், இன்னொரு கூட்டத்துக்கு உலமாக்கல் என்று சொல்றான்.
قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون. உலக மோகம் பிடித்தவர்கள் சொன்னார்கள், உலகத்தை நாடியவர்கள் சொன்னார்கள். قال الذين يريدون الحياة الدنيا, யார் துனியாவுடைய வாழ்க்கையை நாடினாரோ அவர் சொன்னார். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், மன் கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷாஉ லிமன் நுரீது சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம். யார் இந்த உலக வாழ்க்கையை நாட்டம் கொண்டு வாழ்ந்தாரோ அவருக்கு துனியால அளந்தத்தை நாங்க கொடுத்து அவரோட முடிவை நரகமாக ஆக்குவோம். இதுதான் துனியாட வாழ்க்கையை நாடி வாழ்ந்தவருடைய நிலைமை. இப்ப இவர் என்ன சொன்னாருன்னா, யா லைத லனா மிஸ்லமா ஊத்திய காரூன், இந்த காரூனுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி எங்களுக்கும் கிடைச்சா எப்படி இருக்கும். நான் சொன்னேனே, துனியாதாரிய கண்டு கதி கலங்கினவர்கிட்ட ஜுஹுத் இல்ல, உலக பற்றற்ற தன்மை இல்ல, அல்லாஹ்வை தண்ட துனியால பொருந்தி கொள்ற தன்மை இல்ல, ஈக்கிரத்தை கொண்டு திருப்தி அடைகிற தன்மை இல்ல, ஈக்கிறத வச்சு ஆகிரத்தை தயாரிக்கிற தன்மை இல்ல. உலக நாட்டம் கொண்டு வாழ்ந்தவர்கள் சொன்னார்கள், யா லைத்த லனா மிஸ்லமா ஊத்திய காரூன், இந்த காரூனுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி எங்களுக்கும் கிடைச்சா எப்படி இருக்கும்டா. இப்ப பாருங்க, எங்கட சின்ன புள்ள ஸ்கூல் போகுது, கேளுங்க புள்ளைகிட்ட ஏன் போறேன், ஏன் போற, நீங்களே சொல்லுங்களே, உங்களோட புள்ள ஏன் ஸ்கூல் போறேன், ஏன் போற, படிச்ச என்ன தாரையா போற, சொல்லுங்க பாப்போம். அறிவை உலமாக்கள் கேளு. ஏலோ இல்ம விட சிறந்தது என்னமாலும் மீக்கா கொடுக்கறதுக்கு பிள்ளைக்கு. அது கல்புல போனா பிரகாசம் உண்டாகும், அந்த பிரகாசத்தால உள்ளம் விரிவடையும். இதா அல் இல்மு நூறுன் இதா தகல நூறு இஃப்ததஹல் கல்ப். உள்ளம் விரிவடைஞ்சா குர்ஆன் சொல்லுது, அஃபமன் ஷரஹ அல்லாஹு ஸத்ரஹு லில் இஸ்லாமி ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பிஹ். யாருடைய உள்ளத்தை அல்லாஹ் விரிவாக்கினானோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பிரகாசத்தில் இருந்தார்கள், இல்முடைய பிரகாசம். கேட்டாங்க, மாமா ஷரஹு யா ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள் கேட்டாங்க, இந்த விரிவடைறண்டா என்னன்னு.
இல்ம்ன்றது கல்புல பிரகாசத்தை உண்டாக்கும். பிரகாசத்தால என்ன நடக்கும்? உள்ளம் விரிவடையும். உள்ளம் விரிவடைஞ்சா என்ன நடக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயம் சொன்னாங்க. முதலாவது அல் இனாபத்து இலா தாரில் குலூத், நிரந்தரமான ஆகிராவுடைய வாழ்க்கையின் மோகம் உண்டாயிடும். கல்பு அங்க போயிட்டும். மோகம், ஆசை, அடைவு எல்லாமே ஆகிரமா போயிட்டுரும். இப்ப எங்களுக்கு என்ன தேவை? எங்களுக்கு என்ன தேவை? சொன்னாங்க, வத்தஜாஃபி அந்தாரில் குரூர், ஏமாற்றக்கூடிய துனியாவுடைய வாழ்க்கையில இருந்து ஒதுங்குவார். ஏமாற மாட்டார் துனியால, விளங்கி கொள்வார். துனியா என்னை ஏமாத்துது, என் வயசு போகுது, ஒவ்வொரு நாளும் எனக்கு மௌத்துடைய ஞாபகப்படுத்தப்படுது, நான் அங்க வரைக்கும் என்னுடைய ரோட்டை சரியா போட்டுறணும், என் மௌத்து சரியா அமையணும், சந்தோஷமான மௌத்து உண்டாகணும் என்று வாழ்வார். சொன்னாங்க, வல் இஸ்திஅதாது லில் மௌத்தி கப்ல நுசூல், மௌத்து வாரத்துக்கு முன்னாலே மௌத்துக்கு தயாராயிப்பார். முஃமினுக்கு மௌத் என்றது பரிசு. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஹ்ஃபத்துல் முஃமினில் மௌத். இன்னொரு ரிவாயத்துல வருது, ராஹத்துல் முஃமினில் மௌத், முஃமினுக்குரிய ராஹத்து மௌத் நாங்க. ஒரு ஜனாசா கொண்டு போகப்பட்டுச்சு, சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ். சொன்னாங்க, முஸ்தரீஹுன் முஸ்தராஹும் மின், இவர் சந்தோஷமா போறார், ராஹத்தா போறார், இல்லாட்டி இவர்ல இருந்து மக்கள் ராஹத் அடைகிறாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, மல் முஸ்தரீஹு மல் முஸ்தராஹு மின்ஹு யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த முஸ்தரீஹ் முஸ்தராஹு மின்ஹு என்னன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, இன்னல் அப்தல் முஃமின யஸ்தரீஹு மின் நஸபித் துன்யா வ அதாஹா இலா ரஹ்மத்தில்லாஹ். முஃமினான அடியான் இந்த துனியாவுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், கசப்புகள்ல இருந்து, தொல்லைகள்ல இருந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல போய் நிம்மதி அடைகிறான் என்றான். மௌத்துண்டா அதுதான். துனியாவோட தொல்லையில இருந்து போயிட்டு ரப்பு கிட்ட நிம்மதி அடைகிற. வல் அப்துல் ஃபாஜிர், ஒரு பாவியான அடியானா இருந்தா, யஸ்தரீஹு மின்ஹுல் இபாது வல் பிலாது வஷ்ஷஜரு வத்தவாப், அவனை விட்டும் ஊர்கள் நிம்மதி அடைகின்றன. அவன் வாழ்ந்த ஊர் நிம்மதி அடையுது, மரங்கள் நிம்மதி அடைகின்றன, அல்லாஹ்வுடைய அடியார்கள் நிம்மதி அடைகிறார்கள். மட்டுமில்ல, ஜீவராசிகள் உயிருள்ள எல்லாமே நிம்மதி அடையுது நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப யார மாதிரி ஆகணும்? நாங்க போறதால நாங்க நிம்மதி அடைகிறாளாவா, இல்லாட்டி நாங்க தொலைறதால தொலைஞ்சிட்டானே நாங்க நிம்மதி அடைகிற ஆட்களா? துனியாவில் உள்ள ஆட்கள் சொல்ற, அல்லாஹ் முசீபத்து போச்சு, மவுத்ன்றது எங்கட அடைவு. நாங்க ஆசைப்பட்டு எடுக்க வேண்டிய சாமான் மவுத்து. மவுத்து விரண்டோடுற சாமான் இல்ல. மவுத்து சந்தோஷத்தை கொண்டு வர வேண்டிய சாமான். விருந்தாளிகள்ல ஆக சிறந்த விருந்தாளி மவுத்து.